அம்மா, காம்போக்கு பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சா? நீ கொரியர் போட்டுடலாமா?
ஆமாப்பா.
அம்மா, அந்த ட்ரேல இருக்கிறது என்னதுமா?
இது வந்து கிறிஸ்டல் பெருங்காயம்ப்பா.
கிறிஸ்டல் பெருங்காயம்.
இது வந்து பெருங்காயம். ஆமாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா சவுண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் கொரியர் போட்ட உடனே நீங்கள் நினச்சிக்குவீங்க, நம்ம வந்து எல்லாரோட கொரியரும் போட்டோம்னு நினச்சிக்குவீங்க. 10ஆம் தேதி ஆர்டர் போட்டவங்களோடது மட்டும்தான் இன்னைக்கு நவுத்திருக்கோம், சரிங்களா? இது கொரியர் செக்ஷனாகவே இருந்தாலும் கொரியர் நவுத்துறதுங்கிறது எனக்கு சவாலான விஷயம்தான். நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். வரப்போகிற நாளில் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். என்ன விஷயம்னா, நீங்கள் எல்லாருமே நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா நாங்கள் கொரியருக்காக செலவு பண்ணுறது நிறைய டைம் இதெல்லாமே உங்களுக்கு கம்மி பண்ணி நீங்கள் நேரடியில் வந்து வாங்குனீங்கன்னா ரொம்ப ரேட் கம்மியாக பொருளோட தரத்தை பார்த்தே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். டேட் மட்டும் நான் அறிவிக்கிறேன் கண்டிப்பாக. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 20 பொருட்கள் அடங்கியுள்ள காம்போன்னு சொல்லி 1000 ரூபான்னு கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை வந்து என்னென்ன பொருள்னு சொல்லி ரிலேட்டட் வீடியோவில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கங்க, ஆர்டர் பண்ணுறதுனா பண்ணுங்க.